சீர்காழியில் தலைகவசம் மற்றும் சாலை விதியை கடைபிடித்து வாகனத்தை ஓட்டி பேரணி ஆட்டோ ஓட்டுநர்கள் உறுதிமொழி ஏற்பு. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் டாக்டர் அம்பேத்கர் ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் சார்பில் சாலை பாதுகாப்பு வார விழா நடைபெற்றது. ஆட்டோ பேரணியை போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் வேல்முருகன் தொடங்கி வைத்தார். சாலை பாதுகாப்பு உயிர் பாதுகாப்பு என்பதை உணர்த்தும் நாம் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும், சிக்னலை மதிப்போம், பொறுமையாக வாகனத்தை ஓட்ட வேண்டும், தலைக்கவசம் மற்றும் சீட் பெல்ட் அணிந்து வாகனத்தை ஓட்டுவோம், குடிபோதையில் வாகனம் ஓட்டாதீர்கள் என்பன உள்ளிட்ட பல்வேறு வாசகங்கள் அடங்கிய துண்டு பிரசுரங்களை சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் மற்றும் வியாபாரிகளுக்கு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். முன்னதாக ஆட்டோ ஓட்டுநர்கள் சாலை பாதுகாப்பை வெளிப்படுத்தும் விதமாக பொதுமக்களுக்கு வாகன ஓட்டிகளுக்கும் இடையூறு இன்றி ஆட்டோ பேரணி நடத்தி விழிப்புணர்வை ஏற்படுத்தினர்.
கொள்ளவும். வளைவுகளில் மற்றும் கூட்ட நெரிசலில் இதற்கான பொறுப்பு ஒவ்வொரு தனி மனிதனுக்கு உண்டு என்பதை அறிந்து கொள்வோம். அறிந்து கொள்வோம்.